எல்லாருக்கும் வணக்கம். நான் எஸ் வி சேகர். என்னுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மன்னர்கள், எவ்வளோ பேர் போராடி பெற்ற சுதந்திரம் தான் இன்னைக்கு நாம சந்தோஷமா அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய அளவில் எத்தனையோ பேர் சொன்னாலும் தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா கிபி 1755 இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் யார் தெரியுமா? போர் வென்ற சிங்கம், வடமதுரை காத்தான், நெற்கட்டாஞ்சேவல் பாண்டிய மன்னர் காத்தப்ப புலித்தேவர். அவருடைய 309வது ஜெயந்தி விழா 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடைபெறுகிறது. நம்ம சங்கர கோவில் பக்கத்தில் தான். அவர் சாதாரணமான ஒரு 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 மணி நெல் கூட நான் இந்த மாதிரி வரியாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணவர் அவர். அப்படிப்பட்டவர். அமைச்சர்கள்லாம் வராங்க, நிறைய எம்எல்ஏ கவுன்சிலர்ஸ் போன்றவர்கள் வராங்க, நிறைய பெருமக்கள். அது ஒரு தேசபக்தியை இன்றைக்கும் கொண்டாடும் எல்லாரும் வராங்க. மேக்சிமம் நானும் வருவேன், அங்கே சந்திக்கிறேன். மறந்துடாதீங்க, செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி. ஓகே, 309வது ஜெயந்தி விழா. வணக்கம்.